ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். வாராகியோட பரிபூர்ண அருள் யாருக்கு இருக்கோ அவங்க கண்ணில் தான் இது படும். வாராகியை மனசில் நினச்சி நீங்கள் இந்த பூஜையை பண்ணீங்க அப்படின்னா சினிமாவில் கூட நடக்க முடியாத பல அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எது கேட்டாலும் கிடைக்கும். உங்கள் கஷ்டம் எதுனாலும் அது காணாமல் போகும். அப்படி ஒரு வாராகி வழிபாடை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம வந்து நிறைய வழிபாடு முறைகள் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதில் வந்து பெரியவா சொன்ன எத்தனையோ முறைகளை சொல்லியிருக்கிறோம். இதுவுமே வாராகி வழிபாடுமே பற்றி பெரியவா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் குறிப்பிட்டு வாராகின்னு மட்டும் சொல்லாமல் இது வந்து எல்லா பெண் தெய்வங்களும், அதாவது நம்ம பிரச்சனைகளை உடனே ஓடோடி வந்து கேட்கக்கூடிய பல பெண் தெய்வங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வாராகிக்கு ஒரு சிறப்பை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல இந்த வாராகி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா சப்த கன்னியர்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய ஊரில் பார்த்துருப்பீங்க, 7 கல் வச்சு சாமி கும்பிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா 7 சின்ன சிலை வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த 7 கன்னிகளில் ஒருத்தவங்க வந்து வாராகி. இவங்க யார் அப்படின்னா அம்பாள் இருக்கா இல்லையா, லலிதா சகஸ்ரநாமம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த லலிதாம்பிகை, அந்த அம்பாளோட போர்ப்படை தளபதி. தோல்வியே காணாத ஒரு தெய்வம். எதை எடுத்தாலும் அம்பாவுக்கு வந்து, எதை எடுத்தாலும் வாராகி அம்மாவுக்கு வந்து வெற்றி தான். அவ தோல்வி கண்டதே கிடையாது. அப்படி ஒரு தெய்வம். அது இன்னும் அழகாக அவளோட வரலாறை சொல்லும்போது சொல்லணும் அப்படின்னா, ராஜராஜ சோழன் நம்மள நிறைய பேருக்கு தெரியும். இந்த ராஜராஜ சோழன் வந்து போருக்கு போகிறாரு, இல்லை ஏதோ ஒரு வேலை பண்ண போகிறாருன்னா அம்மாவுக்கு முறையாக பூஜை பண்ணி அவங்கள்ட்ட உத்தரவு கேட்பார். அப்படி அம்மா உத்தரவு கொடுக்கலன்னா அந்த போரையோ அந்த விஷயத்தையோ பண்ண மாட்டார். உத்தரவு கொடுத்தா தான் தொடங்குவார். ஒரு நாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம வடக்கு நோக்கி இந்தியாவிலேயே தமிழகம் இல்லாமல் மேல் நோக்கி படையெடுக்க போகிறாங்க. இவங்களோட படையெடுப்பு இப்படி படையெடுக்க போகிறதுக்காக இரவு பூஜை நடந்துட்டு இருக்கு. எப்பயுமே அம்மாவை வழிபடுறதுக்கு வந்து இரவு நேரம் கொஞ்சம் சிறந்ததுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு 8 மணிக்கு மேலே வழிபாடு பண்ணுறது நல்லதுன்னு. அப்போ இரவு பூஜை நடந்துட்டு இருக்கு. பூஜை முடிஞ்சு இப்போ அம்மா உத்தரவு கொடுக்கணும். பொதுவாக அம்மா வந்து உத்தரவு கொடுத்துருவா நிறைய நேரத்தில். இப்போ கொடுக்கலன்னதும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களோட ஆயுதம், அதாவது ராஜாக்கள் பயன்படுத்துகிற அந்த வால்லேருந்து அந்த ஆயுதம் எல்லாத்தையும் கொண்டு போய் அம்மாவோட காலடியில் வச்சுருவாங்க. முறையாக பூஜை முடிஞ்சு அம்மா உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் அந்த ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு போருக்கு போவாங்க, இல்லைன்னா நிறுத்திடுவாங்க. இது வரைக்கும் ராஜராஜ சோழன் பூஜை பண்ணி அம்மா உத்தரவு கொடுக்காம இருந்ததே கிடையாது. அந்த சமயம் உத்தரவு கொடுக்கல. சரின்னு உடனே இவருக்கு ஒரு வருத்தம். சரி, அம்மா உத்தரவு கொடுக்கலன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், சரி பார்க்கலாம். ஆனால் அவர் என்ன பூஜையை வந்து முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. நான் சண்டைக்கு போகல. சரியாக வந்து ஒரு 3 நாள் கழித்து வந்து ஒற்றன்ட்டேருந்து ஒரு செய்தி வருது. இவங்க போரிட முயற்சி பண்ணிகிட்டு இருந்த அந்த பகுதியில் கடுமையான மழை பெஞ்சு பெரும் வெள்ளம். ஒரு வேளை இவங்க போயிருந்தாங்க அப்படின்னா பெரும் சேதாரம் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். சண்டையே போடாமலே சேதாரமாயிருக்கும். அதை தடுத்துட்டா. அதேமாதிரி ராஜேந்திர சோழன் வந்து ஒரு முறை வந்து இலங்கையை பிடிக்கிறதுக்காக அம்மா கிட்ட உத்தரவு கேட்குறாரு. அதே போல் முறையாக பூஜைலாம் பண்ணிவிட்டு அம்மாட்ட உத்தரவு கேட்கும்போது அம்மா வந்து உத்தரவு கொடுக்கலையா. உத்தரவு கொடுக்கலன்னதுமே அவர் யோசிக்கிறார், சரி அம்மா ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் அவர் போலியாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள், அதாவது 10 நாளில் ஒரு பெரிய புயல் வந்து பெரும் சேதாரம் ஏற்பட்டுருச்சான். அதனால அந்த சமயம் ஒருவேளை இவங்க என்ன இலங்கைக்கு போனால் எப்படி போயிருக்க முடியும்? கப்பலில் தான் போகணும் இல்லையா? அப்போ வந்து நாவாயின்னு சொல்லுவாங்க கப்பலை. அந்த கப்பலில் தான் போகணும். போயிருந்தால் பெரும் படைகளும் அழிஞ்சிருக்கும். அந்த மாதிரி அவங்கள சரணடைஞ்சவங்களை எல்லா ரூபத்துலையும் காப்பாற்றுவான். அதே மாதிரி ராஜராஜ சோழனுக்கு வந்து தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுக்கு இடம் எங்கே தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரியாதப்ப அவங்க கனவுல இவர் அடிக்கடி போகிற ஒரு பகுதியை வந்து வராக ரூபத்தில் வந்து 3 முறை அந்த நிலத்தை புரண்டி காட்டினாங்களாம். இவர் கனவு முழிச்சு வந்து அரண்மனையில் இருக்கக்கூடிய ஜோதிடரை கூப்பிட்டு கேட்கும்போது அம்மா வந்து உங்களுக்காக இடத்த தேர்வு பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல தான் இப்போ வந்து தஞ்சை பெரிய கோயில் இருக்குது. அங்கே தான் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அம்மாவுக்கு ஒரு சன்னதி வச்சிருக்கிறோம். ராஜராஜ சோழன் வச்சிருக்காரு, நம்மனா நம்மளோட முப்பாட்டன். இது போல் வந்து ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டாங்க, நான் வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கேன், எனக்கு வந்து வேலை வந்து ரொம்ப இதாக இருக்குது, அதனால் வந்து வேலை போயிடுச்சு, இப்போ எனக்கு வந்து வேலை கிடைக்கணும், வேலை கிடைச்சாதான் என்னோட இஎம்ஐயோ எனக்கு இருக்கிற பண கஷ்டம் குடும்பத்தை ரன் பண்ண முடியும், நான் வந்து ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேன் அப்படின்னதும் அவங்க என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா பூச நட்சத்திரம். சரி, உடனே நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து சம்பத்து இந்த வரவெல்லாம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு 2வது நட்சத்திரம், அதாவது 2, 11, 20ன்னு வரக்கூடிய நட்சத்திரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணுறது சிறப்பு. அதுதான் உங்களுக்கு உடனடியாக கை கொடுக்கும். அப்போ 2வது நட்சத்திரமாக உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம் வருது. எனக்கும் ஆயில்ய நட்சத்திரம் தான் வருது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சேனலும் நம்ம வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் தான் தொடங்கினேன். இப்போவும் ஆயில்ய நட்சத்திரத்தில் நிறைய விஷயம் பண்ணுவேன், அதை விட்டுருங்க. அது ஏன்னா அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது தனிப்பட்ட விஷயம். ஒன்று நீங்கள் வராகி வழிபாடு பண்ணுங்க. நான் இதை தான் சொன்னேன், ரொம்ப பெரிய கஷ்டமான வழிபாடுலாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சிம்பிளான வழிபாடு பண்ணுங்க சகோதரி, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொன்னால். அதேமாதிரி நான் சொன்னதுலேருந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வியாழக்கிழமை தொடங்கியிருக்காங்க. வியாழக்கிழமை தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஒரு முறை சொல்லியிருந்தேன், முறைப்படி வந்து இத்தனை நாள் வரைக்கும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 நாள் தான் பண்ணியிருப்பாங்க. நிறைய இதுக்கு வந்து மெயில் அனுப்புவாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து ரெஸ்யூம் அனுப்பி எனக்கு வேலை வேணும்னு கேட்போம்ல, அந்த மாதிரி அனுப்பும்போது ஒரு கம்பெனிலேருந்து இன்டர்வியூக்கே கூப்பிட்டாங்களாம். ரொம்ப பதட்டமாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்னது இன்டர்வியூக்கு இது வரைக்கும் ரிப்ளேவே வந்தது கிடையாது போல். பதட்டமாக இருக்கிறத பார்த்துட்டு அவரே சொல்லியிருக்காரு, ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க, நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நான் இன்டர்வியூ பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதான் அது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இன்டர்வியூ போயிருக்காங்க. இன்டர்வியூ அதாவது என்ன, ஆன்லைன் இன்டர்வியூ தான், நேரில் கிடையாது. செலக்ட் ஆகிட்டாங்க போல். செலக்ட் ஆகிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க அந்த விஷயத்த, இந்த மாதிரி எனக்கு வந்து அந்த செலக்ட் ஆகிட்டேன், இன்னும் ஆஃபர் லெட்டர் வரல, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படி. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வாராகியை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து பார்க்கும்போது தோற்றம் வந்து நமக்கு கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் அம்மா வந்து அவ்வளோ அன்பானவள். பெரியவா வந்து சொல்லுவாங்க, அம்பாளோட போர்ப்படை தளபதியாக இருந்து பல போர்களை வந்து அம்பாளுக்கு லலிதாம்பிகைக்கு வெற்றியை கொடுத்தவளாம். அதனால் வெற்றி வேணும் அப்படின்னு ஓடுறவங்க எல்லாருமே வந்து அந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதுவும் நம்ம ஊர் தெய்வங்களான கன்னி வழிபாடு, அதாவது பெரியவா வந்து ஸ்ட்ரைட்டாக சொல்கிறாங்க, அந்த சப்த கன்னிகள் வாராகின்னு மட்டும் சொல்லாமல் சப்த கன்னிகள் வழிபாடுலாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுறக்கூடாது, அந்தந்த மரபுப்படி வழிபாடு பண்ணணும். நம்ம வந்து ஊரில் இருக்க தெய்வத்தை விட்டுட்டு வெளியூரில் வெளிநாட்டில் போய் சாமி கும்பிட்றதுனால எந்த பெரிய பிரயோஜனமும் நமக்கு கிடைச்சிடாது. முதல்ல நம்ம குலதெய்வம், ரெண்டாவது நம்ம ஊர் தெய்வம், இதை தாண்டி தான் நம்ம அடுத்தடுத்த தெய்வங்களை பார்க்கணும், இந்த தெய்வத்தோட அருள் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து ஒரு லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கிற 7 நாமாவளியை, இந்த 7 சொன்னால் லலிதா சகஸ்ரநாமம் சொன்னால் முழு பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் நிறைய வீடியோவில் கொடுத்துருக்கேன், இருந்தாலும் இந்த வீடியோலையும் அதை கொடுத்துறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான வழிபாடு தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி பஞ்சமி அப்படிங்கிறதால, அதுவும் இன்றைக்கி ஆடி மாதம் பஞ்சமி, அம்மாவுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால உடனே பஞ்சமியில் தான் பண்ணுமா சார்னு கேட்டுறாதீங்க. பஞ்சமியில் பண்ணுறது சிறப்பு, அஷ்டமியில் பண்ணுறது சிறப்பு. மற்ற நாளில் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. அம்மாவை நீங்கள் வழிபாடு பண்ணுறதுக்கு நாள்லாம் பார்க்கணும்னு அவசியம் கூட கிடையாது. என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வீட்டில் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் வீட்லேயோ இல்லை கோவில்லையோ ரெண்டுலேயுமே பண்ணலாம். கோவில் போகிறீங்க அப்படின்னா ஏதோ உங்களால் முடிஞ்ச செவ்வரளி அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், கொண்டு போய் கொடுத்து நான் ஒரு மந்திரம் இப்போ உங்களுக்கு படித்து காட்டுறேன். ஒரு 10-15 நிமிஷம் அம்மா முன்னாடி உட்காந்து உங்கள் மன வேதனை என்னவோ அதை சொல்லி ஒரு 12 நாள் தொடர்ந்து பக்கத்தில் வாராகி கோயில் இருக்குன்னா ஒரு 12 நாள் விடவே கூடாது. விடாமல் அம்மாட்ட வந்து கேளுங்க. அந்த 12 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு நடந்துடும். இல்லை நிறைய பேருக்கு முடியாதுங்கிறதால வீட்டில் எப்படி பண்ணணும்? பொதுவாக நம்ம எல்லோரும் வாராகி ஃபோட்டோ வச்சுருந்தோம்னா நல்லது. இல்லாதவங்க கவலைப்பட தேவையில்லை. இருந்தால் அம்மாவுக்கு வந்து செவ்வரளி பிடிக்கும், செவ்வரளி சாத்தி அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சது, சக்கரை பொங்கலோ இல்லை அவங்களுக்கு வந்து இளநீர் ரொம்ப பிடிக்கும், அதை விட சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப விரும்புவாங்க அவங்க. சக்கரவள்ளி கிழங்கு இதில் எது கிடைச்சாலும் சரி, இல்லை எதுவுமே இல்லை நீங்கள் சாதாரணமாக சாப்பாடு தான் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த சாப்பாடை கூட நெய்வேத்தியம் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நெய்வேத்தியமாக வைக்கலாம். ஒரு வேளை என்கிட்ட ஃபோட்டோ இல்லை அப்படின்னா மஞ்சள்லேயே நம்ம பிள்ளையார் பிடிப்போம்ல, அதே மாதிரி பிடிச்சி நீங்கள் வந்து செவ்வரளி வச்சு அம்மாவுக்கு வந்து உங்கள் வீட்டில் என்ன பருப்பு இருக்கோ, இப்போ வந்து நிலக்கடலை இருந்தால் நிலக்கடலை, இல்லைனா கொண்டக்கடலை இருந்தால் கொண்டக்கடலை, அதாவது அம்மாவுக்கு 2 கொம்பு மாதிரி அந்த பிள்ளையார் பக்கம் இடதும் வலதும் நீங்கள் வச்சிங்கன்னா 2 கொம்பு மாதிரி உருவம். அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு அம்மா வந்து அங்கே இருக்கிற மாதிரி அந்த மஞ்சள் பிள்ளையார் மாதிரி பிடிக்கிறோம்ல, அதுக்குள்ளே அம்மா இருக்கிறதா, அதுதான் உங்களுக்கு வந்து வாராகி அம்மாவாக நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கணும். அதாவது அம்மா வந்து நம்ம இங்கே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் உங்களுக்கு வந்து 12 நாளைக்கும் வாராகி ஒரு தடவை பிடிச்சா போதும். இப்படி பிடிக்கும்போது வந்து தாம்பாளத்தில் வைக்கிறது நல்லது. தாம்பாளத்தில் வைக்கும்போது நேரடியாக வைக்காமல் ஒரு மா இலையிலையோ இல்லை உங்களுக்கு வாழை இலை, அரச இலை, இந்த மாதிரி எந்த இலை கிடைக்குதோ உங்கள் தோதுக்கு எந்த இலை இருக்கோ அந்த இலை நேரடியாக அப்படி வைக்கக்கூடாது. ஒரு இலையில வைக்கணும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற தாம்பாளம் இல்லை இதெல்லாம் அதுக்காக புழங்கியிருப்போம், அது வந்து சரிப்பட்டு வராது. அப்படி இருக்கக்கூடாது. அம்மா வந்து சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த 12 நாளும் தாம்பத்தியமும் நான்வெஜ்ஜோ கூடாது. ரொம்ப சுத்தமாக வழிபாடு பண்ணணும், மனமுருகி கேட்கணும். எப்போ பண்ணலாம் அப்படின்னா சாயந்தரம் ஒரு 7:30 மணி 8 மணிக்கு மேலே பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். அம்மா முன்னாடி இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் அம்மா ஆகமனம் பண்ணி கொண்டு வந்து உட்கார வச்சிட்டிங்க. இப்போ அடுத்து வந்து செவ்வரளி வச்சுட்டிங்க. அம்மா முன்னாடி ஒரு தீபம் இல்லை 2 தீபம், உங்களுக்கு எத்தனை ஏற்றணும்னு தோணுதோ அத்தனை ஏற்றிட்டு முன்னாடி ஒரு நெய்வேத்தியம், எதுவுமே முடியலன்னா கல்கண்டு கூட வச்சா போதும். வச்சுட்டு இந்த தமிழ் மந்திரம் ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் இல்லை. உங்கள் மன கோரிக்கை ஏதோ ஒரு கோரிக்கை எடுத்துங்க, எல்லாத்தையும் எடுத்துக்க வேண்டாம். இது ஒன்று தீரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணால் போதும். நிறைய மந்திரங்கள் இருக்குது அம்மாவுக்கு, எனக்கே தெரியும். ஆனால் நிறைய மந்திரங்கள் வந்து அம்மா வழிபாடு பண்ணணும்னா குருமுகமாக உபதேசம் வாங்கணும், தீட்சை வாங்கணும், நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அது எல்லாம் வந்து நமக்கு சரிப்பட்டு வருமா அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கிறதால பெரியவா சொன்ன 7 நாமாவளியும் சொல்கிறேன், இந்த தமிழ் மந்திரமும் சொல்கிறேன். ரெண்டையும் கூட நீங்கள் சொல்லி பிரார்த்தனை பண்ணலாம். பெரியவா சொன்ன இந்த 7 நாமாவளி லலிதாம்பிகையை வழிபட்ட முழு பலனை கொடுக்கும். அவங்களோட போர்ப்படை தளபதி இவங்க அப்படிங்கிறதால கேட்குறதெல்லாம் கொடுப்பாங்க, என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. எல்லா அம்மனையும் வழிபட்ட பலன் அந்த 7 நாமாவளியில் இருக்குது. இப்போ சொல்கிற இந்த மந்திரம் அம்மாவை மட்டும் நாம் வந்து கூப்பிட்டு அவங்களோட பெருமையை சொல்கிற மாதிரி இருக்கும். அதை வாசித்து காமிக்கிறேன். இது பண்ணாலே போதும். என்ன அந்த தமிழ் மந்திரம் அப்படின்னா, வரமருள் தாயே வாராகி நீயே, வந்தனை செய்து உன்னை வழிபடுவோம் தாயே, தீராத தொல்லைகள் தீமை தரும் எண்ணங்கள் வாராமல் காத்திடுவாய் வந்து தினம் நீயே, மாறாத நல்வாழ்வும் மகிழ்ச்சியும் தந்து நீ தாராளமாக தனம் தந்தருளி காப்பாயே, அன்ன படையலிட்டு அற்புதமாய் பூஜை செய்து உன்னை வணங்கிடுவோம் தாயே, உயர் வாழ்வை தந்திடுவாய் வாராகி தாயே, உன்னை வணங்கிடுவோம் உயர் வாழ்வை தந்திடுவாய். இவ்வளோதான் தமிழில் இருக்குது. இது மாதிரி சமஸ்கிருத ஸ்லோகம் எவ்வளவோ இருக்குது, பாமாலை இருக்குது, அம்மாவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அது எல்லாரும் சொல்ல முடியாது. சில தீட்சை வாங்கணும், சில கட்டுப்பாடெல்லாம் இருக்குது. அதனால நான் இங்கே கொடுக்கல. ஆனால் சகஸ்ரநாமத்தில் வரக்கூடிய லலிதா சகஸ்ரநாமத்தில் வரக்கூடிய அந்த 7 நாமா இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் பெரியவாவே சொன்னதால் தீட்சை வாங்க வேண்டாம், அதையும் சொல்லிடுறேன். இது வந்து லலிதா சப்த நாமாவளின்னு சொல்லுவாங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த அம்மன் மந்திரம். நாளன்னைக்கு வந்து கடைவெளி வரப்போகுது. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும், அம்மன் கோயிலுக்கு போனாலும் இந்த மந்திரத்தை சொல்லி அம்பாள் கிட்ட எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன கேட்குறீங்களோ கொடுப்பாங்க. இதை அப்படியே நான் எப்படி படிப்பேனோ அப்படியே படித்து காமிக்கிறேன். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ வசுதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி சவ்யதட்சிண திசேவிதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலா கோடி சேவிதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ சிவசக்திய ரூபிண்யை நமஹ. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமஹ. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நமக நமகன்னு வர மந்திரம்லாம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். அந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கிற 1000 நாமத்தில் இந்த 7 நாமத்தை சொன்னாலே அத்தனை பலனையும் கொடுக்கக்கூடியதுன்னு நம்ம பெரியவாவே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இதையும் சொல்லி, நான் மேலே சொன்ன தமிழ் மந்திரத்தையும் சொல்லி அம்மா கிட்ட மனமுருகி கேளுங்க. உங்கள் கோரிக்கை எதுனாலும் 12 நாளில் நிறைவேற்றி கொடுத்துருவா. நிறைவேறின உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏதோ ஒரு குளமோ இல்லை ஆற்றுலையோ கை கால் படாத இடத்துல அந்த அம்மாவோட மஞ்சளை பிடிச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை இது பண்ணி கரைச்சி விட்டுறலாம். ஒருவேளை நீங்கள் ஆறு குளம் இல்லைன்னா எப்போ போகிறீங்களோ தனியாக எடுத்து வச்சுருந்து பண்ணாலும் நல்ல விஷயந்தான். ஒருவேளை அதுவும் முடியல அப்படின்னா அந்த மஞ்சளை கரைச்சி துளசி செடி இருந்ததுன்னா அதுக்கு ஊற்றிடுங்க. அது மட்டும் செஞ்சால் போதும். நிச்சயமாக 12 நாளுங்கிறது பெரிய நாள். அதுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் பல ஆச்சரியங்கள் நடக்கும். ஹரஹர சங்கரா, ஜெய ஜெய சங்கரா.